வணக்கம். பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை சனிக்கிழமை தேய்பிறை சஷ்டி. இந்த சஷ்டி அப்போ காலையில் நேரமே சூரிய உதயத்துக்கு முன்பே எழுந்துருங்க. எழுந்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற முருகனின் திருவுருவ படத்திற்கு பார்த்தீங்கன்னா மலர்களை வச்சு அலங்காரம் பண்ணிடுங்க. அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரு ஷீட்டில் ஸ்டார் போடுங்க. ஸ்டார் போட்டு அந்த ஆறு கார்னர்லேயும் சரவண பவா அப்படின்னு சொல்லி எழுதுங்க. எழுதிட்டு அந்த ஆறு எழுத்து இருக்கிற அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு நீங்கள் வைக்கணும். அந்த அகல் விளக்குல வந்து நீங்கள் வந்து நெய்யும் ஊற்றிக்கலாம், ஆறு எண்ணெயும் ஊற்றிக்கலாம். உங்களால் எது முடியுதோ அதை ஊற்றி நீங்கள் வந்து முருகனுக்கு தீபம் ஏற்றுங்க. உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வீட்டில் வந்து செஞ்சு வைங்க. அது பாலாக இருக்கலாம், அவிலாக இருக்கலாம், ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சது பண்ணுங்கள். அண்ட் பார்த்தீங்கன்னா முருகனை வந்து பாராயணம் பண்ணுங்கள். முருகனோட திருப்புகழ் பாடுங்க. கந்தசஷ்டி கவசம் கேளுங்க. கந்தசஷ்டி கவசம் பாடவும் செய்யுங்க. கந்தகுரு கவசம் பாடுங்க. ஏதோ ஒன்று முருகனின் திருப்புகழ் வந்து நீங்கள் சொல்லணும். அண்ட் பார்த்தீங்கன்னா முருகனை மனசார நினச்சி டே ஃபுல்லாக விரதங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். நன்றி, வணக்கம்.